மொடக்குறிச்சியில மஞ்சள் ஆராய்ச்சி மையம் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு ஒழுங்கா நடக்கல. அதனால அமைச்சர் அவர்கள் அதை கவனத்திலே கொண்டு அந்த மஞ்சள் ஆராய்ச்சி மையத்தை சிறப்பாக நடத்துவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். அதே போல இன்றைக்கு பகுதி நேர ஆசிரியர்களை பற்றி பேசினார்கள். இடைநிலை ஆசிரியர்கள் பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் தேர்வு எழுதியவர்களை பற்றி பேசினார்கள். அவர்களுடைய தேவைகளை எல்லாம் கோரிக்கைகளை எல்லாம் அரசு கருணையோடு பரிசீலிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து நிபந்தனை பட்டா, இன்னைக்கு வந்து நிலம் இல்லாதவங்களுக்கு நிலம் கொடுக்குறோம். ஆனா பல விவசாயிகளுக்கு தமிழ்நாடு பூரா நிபந்தனை பட்டா எண்பது வருஷமா இருக்கு. பல டிரான்சாக்சன் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப வந்து அதை கிரயம் பண்ண முடியல, அதை வச்சு லோன் வாங்க முடியல. ஆனா அந்த நிபந்தனை பட்டாவை அயன் பட்டாவாக அவங்க தான் எண்பது வருஷமா அந்த நிலத்துல உழுவுறாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு பட்டா இல்லை. அதை கண்டிப்பாக அரசு பரிசீலிக்க வேண்டும். எங்கள் அந்தியூர்ல ஒரு இரண்டாயிரம் விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்கிறது. ஈரோட்டினுடைய நம்முடைய வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்கள் அங்கே சென்று பார்த்திருக்கிறார். அந்த அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினரும் மக்களோடு பேசியிருக்கிறார். சீக்கிரமாக அதற்கு நல்லதொரு தீர்வை வழங்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போல தலைவாசலில் இருக்கிற கால்நடை பூங்காவிலே அந்த ஆராய்ச்சி பண்ணையிலே எந்த அளவுக்கு செயல்பாடுகள் இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியவில்லை. இப்போது எந்த அளவுக்கு அது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள விரும்புகிறோம்.